கோவை மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் நன்கொடை தொடர்பான தனிநபர் கல்வெட்டு அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் கோவில் அலுவலகம் முன்பு திரண்டதால் பரபரப்பு. கோவில் நிர்வாக அலுவலர் மற்றும் பொதுமக்களிடையே மனு பெறுவது தொடர்பாக வாக்குவாதம். போலீசார் சமாதான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கலைந்து சென்ற பொதுமக்கள். கோவை அருகே உள்ள மதுக்கரை மலை பகுதியில் அமைந்துள்ளது தர்மலிங்கேஸ்வரர் மலைக்கோயில். தமிழகத்தின் கோவையின் திருவண்ணாமலை என அழைக்கப்படும் இக்கோவிலில் நடைபெறும் பௌர்ணமி கிரிவலம் செல்ல ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் அண்மையில் கோவில் நிர்வாகம் தொடர்பான இருதரப்பினர் மாறி மாறி புகார் தெரிவித்த நிலையில் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் கோவில் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவிலில் மண்டபம் அமைத்து உள்ளிட்ட பல்வேறு புனரமைப்பு பணிகள் தொடர்பாக தனிநபர் ஒருவர் கல்வெட்டு அமைக்க உள்ளதாக கூறிய அப்பகுதி மக்கள் கோவில் முன்பாக திரண்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். தொடர்ந்து கோவில் நிர்வாக அலுவலரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டு பொதுமக்கள் தங்களது கோரிக்கையை மனுவாக அளிக்க அறிவுறுத்தப்பட்டனர். தொடர்ந்து மனு வாங்குவது தொடர்பாக பொதுமக்கள் மற்றும் கோவில் நிர்வாக அலுவலர் ஆகியோரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதுகுறித்து மனு பொதுமக்கள் கூறுகையில், கோவில் 40 ஆண்டுகளாக நிர்வாகம் செய்து வந்தவர்களின் பெயர்களை மறைத்து திட்டமிட்டு கல்வெட்டு அமைக்க கண்ணன் என்பவர் முயல்வதாகவும், கோவில் தொடர்பாக நன்கொடை வழங்கியவர்களின் அனைவரது பெயரையும் குறிப்பிடாமல் தனது பெயரில் தன்னிச்சையாக கல்வெட்டு அமைக்க முயல்வதாகவும் குற்றம் சாட்டினர். கல்வெட்டு தொடர்பாக தனிநபருக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக போலீசார் உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மலைப்பகுதியில் அமைதியான சூழ்நிலையில் உள்ள கோவில் முன்பாக திடீரென பொதுமக்கள் திரண்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
போலாம். எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் செந்தில்குமார். நான் மதுக்கரை பகுதியைச் சேர்ந்த ஒரு பொதுமக்கள் தான் நான். இப்போ நாங்கள் நிற்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 வருஷம் பழமையாக இருக்கக்கூடிய தர்மலிங்கேஸ்வரர் கோயில்னு சொல்லி மதுக்கரையில் மரப்பாலம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுங்க. இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா 1990கள்லையும் 2000 ஸ்டார்டிங்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் சிதலமடைந்த சூழ்நிலையில தான் இந்த கோயில் இருந்ததுங்க. இந்த கோயிலை வந்து யாருமே பராமரிக்கல. ஆனா இப்போ இந்த கோயில் வந்து ஒரு திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியாக கிரிவலம் வரக்கூடிய ஒரே கோயில் இந்த மதுக்கரை மரப்பாலம் தர்மலிங்கேஸ்வரர் கோயில் அளவுக்கு இது வளர்ந்துருக்குங்க. இது வளர்ந்ததுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதியை சேர்ந்த உயர்திரு ஐயா ஆர்கே ஐயான்னு சொல்லுவோம். அவர் வந்து ஆர் கிருஷ்ணசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஐயாங்க. அந்த ஐயா வந்து இந்த கோயிலை வந்து நிர்வாகம் எடுத்து இதை வந்து படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா மக்களை சேர்த்தி, ஆன்மீக பக்தர்களை சேர்த்தி, சிவனடியார்களை சேர்த்தி, ஊர் பொதுமக்களை சேர்த்தி கெஞ்சி கூத்தாடி கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த கோயிலுங்க. இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு இவ்வளவு பெரிய அமைப்புல வந்து நிக்குது அப்படின்னா அவருடைய பங்களிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 80ல இருந்து 90% வரைக்கும் அவருடைய பங்களிப்பு தாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்டா வச்சு 5 பேரா சேர்ந்து அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி கொண்டு வந்துட்டு இருந்து இந்த கோயிலை இவ்வளவு தூரம் வளப்படுத்தியிருக்காங்க. இந்த வளப்படுத்தின பகுதி பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த பகுதியை சேர்ந்த திரு CK Kannan அப்படிங்கிறவரு ஆல்ரெடி அவர் ஒரு ட்ரஸ்டா தான் இருந்திருக்காருங்க. அவர் இந்த கோயிலை வந்து தான் ஒரு தர்மகர்த்தாவா ஆகணும், தான் ஒரு முன்னிறுத்தி கொண்டு வரணுங்கிற ஒரு இதுல அவரு 83 வயசான RK ஐயா மேல அபாண்டமான பழிகளை சுமத்தி இந்த கோயிலை கொண்டு போய் இப்ப வந்து HRNCல வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்படைச்சு இது வந்து கோர்ட்ல வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கிற பட்சத்துல பாத்தீங்க அப்படின்னா அவர் பொய்யான தகவலை பேட்டியில கொடுத்து கொடுத்து அவரோட பேரை வந்து அவமதிப்பு பண்ணிக்கிட்டே இருக்காரு.
100 கோடி ரூபாய் ஏமாத்தி
இது ஒரு பாருங்க, ஒரு ஒரு ரெண்டு ஆறான தகவலை அடிக்கடி அவர் பேசிட்டே தான் இருக்காருங்க. இந்த தடவை பாத்தீங்க அப்படின்னா ஊர் பொதுமக்களும் பக்தர்களும் கொஞ்சம் கொஞ்சமா காசை போட்டு கட்டின மணிமண்டபமா இருக்கலாம், படிகளா இருக்கலாம், பல விஷயங்களா இருக்கலாம். இது அனைத்தையுமே வந்து தான் தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டை கட்டி கொண்டு வந்து இங்க வந்து வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து EOO JCO இதை வந்து கண்டிக்கணும். இது வந்து ஊர் பொதுமக்கள் காசுல உருவாக்கப்பட்ட ஒரு கோயிலுங்க. இது ஊர் பொது சொத்து. கோயிலுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் பொதுதான். ஒரு தனிநபர் நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு இப்போ 3 வருஷம் 4 வருஷம் முன்னாடி வந்துட்டு ஒரு கல்வெட்டை வச்சுட்டு தன்னோட ஹிஸ்டரி வச்சுக்கலாம்னு நினைக்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கும் மிகப்பெரிய வருத்தத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. இதை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று எங்கள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆர்கே ஐயா வந்துங்க இந்த கோயில் பராமரிப்பிலிருந்து எல்லாத்துக்குமே சின்ன வயசுலேருந்து எல்லாத்துக்கும் தெரியும். எனக்கு 1970 90 70 நாள் மேலே கல்யாணம் இங்கே நடந்து அப்போ அந்த கோயிலுடைய நிலைமை என்ன, இன்னைக்கு கோயில் நிலைமை என்ன, அவர் பொறுப்பேற்ற பின்னாடி தான் இந்த கோயிலுடைய வளர்ச்சி எல்லாமே வந்ததுங்க. அவர் 5 பேர்த்த நிர்வாகிகளை சேர்த்து எல்லாமே பண்ணினாரு, டொனேட் வாங்கினார், எல்லாம் பண்ணி நிறைய பண்ணி கொடுத்தாரு, பண்ணியிருக்காரு. இப்போ புதுசாக ஒருத்தர் புதுசாக இவங்க வந்து இணைய சேர்த்து ஒருத்தர் வந்து நாங்கள் தான் செஞ்ச கல்வெட்டு, நான் தான் இது கட்டினான்னு சொல்லி கல்வெட்டு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எங்களுக்கு தகவல் வந்தது. அது வந்து வைக்கக்கூடாதுங்கிறக்காக நாங்கள் திரும்ப கூடியிருக்கிறோம். அது நீங்கள் எல்லாருமே ஆதரவு கொடுத்து ஜேசி கிட்டுமே செயலர் சொல்லி அது வைக்கக்கூடாது. அது வச்சோம்னா பிரச்சனை சங்கடம் வந்து எல்லாத்துக்குமே. அதுக்கு தயவுசெய்து நீங்கள் வந்து ஒரு புள்ளி விட்டு அவங்க தகவல் கொடுத்து தனிப்பட்ட நபர் வைக்கிறாருங்க. அது வந்து 10 பேர் 100 பேர் 1000 பேர் கொடுத்த பணத்தில் செஞ்சக்கூடிய மண்டபத்தை இவர் நான் தான் பண்ணுனேன்னு சொல்லி இப்போ கல்வெட்டு வைக்க போறாருங்க தகவல். அந்த தகவல் வந்து அடிப்படையில் தான் நாங்கள் இத்தனை பேர் வந்தோம். அது வைக்கக்கூடாதுங்க மெயின், அவ்வளோதான். அதுக்காகத்தான் இத்தனை பேர் வந்திருக்கிறோம்.
அந்த அவர் செஞ்ச தப்பு என்ன?
நீங்க அவமானப்படுத்துறீங்க.
45 ஆண்டு காலம் இந்த கோவிலுக்கு பணியாற்றினது அவர் செஞ்ச தப்பா? 3 ஆண்டு காலத்துல வந்தவர் ஆக்கிரமிக்கிறதுக்காக எத்தனை பிரச்சனை கிளப்பி விட்டுட்டு இருக்காரு. சட்ட ஒழுங்கு சீர்கேடு பண்றதுக்கு இத்தனை வேலையை செஞ்சுட்டு இருக்காரு அவரு. இது பின்னால யாரா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அது ஒரு சட்ட ரீதியாக நல்லபடியா ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும் காவல்துறையை நம்ம கேட்டுக்கிறோம். இனிமேல் இந்த கோயில்ல இந்த மாதிரி ஒரு சட்ட ரீதியா தப்பு பண்ணியிருந்தா அதுக்கு உண்டான தண்டனை யாரு வேணாலும் அனுபவிக்கலாம், அது தப்பு இல்லை. செய்யாத ஒரு கூட்டத்தை தொடர்ச்சியா பரப்பிட்டு கிடக்குறாங்க. இது இதோட நிறுத்திக்கணுங்கிறது எங்களுடைய குறும்பர் சமுதாய சார்பில் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அப்படி இது கடைசியா இருக்கும்.
இது கடைசியா இருக்கணும். ஆமா ஆமா,
நிறுத்தலைன்னா இந்த போராட்டம் மிக பிரம்மாண்டமா நடத்துவோம்.
இனி தொடரும்.
எங்க
Audio Jungle.